கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் 94 18வது வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. எனது அன்பு இறைமக்களே, இந்த சங்கீதம் 92, 93, 94 சங்கீதங்கள் ஓய்வு நாளின் சங்கீதம் என்று குறிப்பிடுவார்கள். இந்த 94ஆம் சங்கீதம் 18வது வசனத்திலே என் கால் சறுக்குகிறது, அப்போது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற போது அவருடைய கிருபை தாங்குகிறது என்று இந்த வசனம் தெளிவான முறையிலே நமக்கு விசுவாசத்தை கூட்டக்கூடிய வாசகமாகவே இது அமைகிறதை பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்விலே சறுக்கல் ஏற்படுகின்ற போது அந்த நேரத்தில் ஆண்டவரை விண்ணப்பம் செய்கிற போது ஆண்டவர் அந்த விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து நம்முடைய கூக்குரலை கேட்டு, என் மகன் என் மகள் சறுக்கலான ஆபத்தான வேதனையான பாதையில் விழுந்து விட்டார்கள், அவரை தூக்கி எடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் இறங்கி அவருடைய கிருபையை நமக்கு தாங்குகிறார். இந்த அனுபவம் யாருக்கு வரும் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், பரிசுத்தவான்களுக்கு மிக மிக இது அதிகமான அனுபவம் இருக்கும். பரிசுத்தவான்களுக்கு ஏன் இதை பரிசுத்தவான்களுக்கு சறுக்கல் ஏற்படுகின்ற போது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டால் அவளுக்கு பலன் உண்டு, ஆண்டவர் காப்பாற்றுவார் என்றால், எப்பவுமே பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை மீது கடவுள் அக்கறை கொள்ளுகிறவர். அப்படி ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிசாய்க்காமல், ஆண்டவருடைய பாதையை பின்பற்றாமல், ஆண்டவரை நினைக்காமல் இருக்கிற மக்கள், அவர்களுக்கு சறுக்கல் ஏற்படுகின்ற போது அது சடிதியிலே அவர்களுக்கு ஆபத்தாக மாறிவிடும். அதுதான் என் கண்மலையாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். கண்மலை என்பது பாறை, அதாவது உறுதியானது, அதுதான் கண்மலை. அப்போ பரிசுத்தவான்கள் கண்மலை மேல் கட்டப்பட்டவர்கள். பேதுருக்கு அந்த பெயர் சூட்டப்படுகிறது. ஆனால் என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, பரிசுத்தவான்களாகிய கிறிஸ்தவர்கள் அவரை பின்பற்றுகின்ற போது, சர்க்கிள் வருகின்ற போது ஆண்டவர் தூக்கி எடுப்பார், கிருபை தருவார் என்பதுதான் இந்த வசனத்தின் சிந்தனை. ஆகையினால் இந்த உலகத்தின் மீது நாம் நாட்டம் கொள்ளாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நாட்டம் செலுத்தி அவரை பின்பற்றி வாழ்கின்ற போது எப்பேற்பட்ட ஆபத்துக்கள், உபத்திரவங்கள், பாடுகள், நிந்தைகள் நம்மை சூழ்ந்தாலும் கடவுள் அதிலிருந்து தூக்கி எடுப்பார். எந்த சறுக்கலும் நம்மை தாக்காது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.